Hey guys, bigg Boss வீட்டுக்குள்ள பயங்கரமான ஒரு சம்பவங்கள் அப்படின்றது bigg Boss வீட்டுக்குள்ளயும் இருக்க ஆட்களுமே சரி பயங்கரமா கொந்தளிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது. ஆமாங்க, எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க ஜாக்கோட eviction அப்படின்ற ஒரு விஷயங்கள். ஸோ சடனா வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு டைமிங், என்ன நம்புறவங்களுக்காக நான் ஏதாவது செய்யணுமே அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்கும்போது, இல்ல இதெல்லாம் செட் ஆகாது வேணாம் அப்படின்னு சொன்ன ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஏன் திடீர்னு இது நடந்தது? ஒருவேளை பவி வந்து போயிட்டு ரெண்டு லட்சம் எடுத்துட்டு வந்தாங்க இல்லையா, சோ அதனால அது நடந்ததா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி இந்த இடத்துல எழும்புது அப்படின்னே சொல்லலாம். பட் ஏன், எதுக்காக அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே ஓடுது. மிட் வீக் eviction அப்படின்னு இருந்தா கூட இது வேற மாதிரி போயிருக்கும். இது வந்து ஒரு டாஸ்க், ஓகேவா? உன்னால பண்ண முடியலங்கும் போது அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்ன்ற ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்துருச்சு இப்ப மக்களுக்குமே அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா அஹ் இப்போ நமக்கு ப்ரொமோல வந்து விஷாலோட சிக்ஸ்டி மீட்டர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயங்கள் காமிக்கப்பட்டிருக்கு. மூணு பெட்டி வச்சிருக்கு, அதுல ஏதோ ஒண்ணு எடுத்துட்டு வரணும் அப்படின்றதா. பட் இப்ப என்ன அப்படின்னா, இதை தாண்டி இது வந்து eight lakhs one fifty meters வச்சிருக்காங்க. அப்ப இதை தாண்டி இன்னொரு டாஸ்க் நடந்ததுக்கு அதுக்கு அப்புறம் தான் ஜாக் வந்து போயிருக்காங்க. நாலாவது ரவுண்டு தான் ஜாக் போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து நமக்கு தெளிவா தெரியுது. சோ அதுலதான் ஜாக் வந்து மிஸ் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி மொத்தமா கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய டைமிங் அப்படின்றது தேர்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க ஜாக்குக்கு. ஆனா ஜாக் வந்து ரிட்டர்ன்ல வந்து தேர்ட்டி செவன் செகண்ட்ஸ், ஒரு ரெண்டு செகண்ட்ல எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். இது எதிர்பார்க்கவே இல்லை. இது எப்படி ஏத்துக்கிறது அப்படின்றது இன்னும் மக்களுக்குமே தெரியல, உள்ளுக்கு இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ்க்குமே தெரியலன்ற ஒரு சுச்சுவேஷன்ஸ் வருது. ஏன்னா இந்த சிக்ஸ்டி மீட்டர்ஸ்க்குமே விஷாலு, முத்து, ரயான் மூணு பேர் தான் சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரியான ஒரு விஷயங்கள், ஒரு கான்வர்சேஷன் தான் நம்மளால பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது இப்போ இது வந்து இவங்க என்டர் ஆகி நான் ஏதோ ஒண்ணு தன்னை ப்ரூவ் பண்ணிக்கணும், நான் ஏதோ ஒண்ணு ட்ரை பண்றேன் அப்படின்றக்காக அவங்க ஒரு விஷயங்கள் எஃபோர்ட் போட்டிருக்கிறதுக்கு நம்ம பாராட்டலாம், அது ரிஸ்க்குன்னு தெரிஞ்சிருந்தோம், ஓகேவா? பட் ஒரு டூ செகண்ட்ல இவ்வளவு நாள் போட்ட எஃபோர்ட் வந்து வீணாயிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் இந்த ஒரு டாஸ்க் மட்டும் தானா? பினாலேல உண்மையாவே டாப் டூல நிக்க வேண்டிய ஒரு ஆள் தான், ஆனா அவசரப்பட்டுட்டாங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா ஒருத்தர் இல்லாத ஆட்கள்லாம் இன்னும் bigg Boss வீட்டுக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்காங்க. விஷாலா இருக்கட்டும், சவுண்டா இருக்கட்டும். அப்படி இருக்கும்போது ஏதோ ஒண்ணு பண்ணி அந்த வீட்டுக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிறது அப்படின்றது அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது அப்படின்றது. ஏன்னா டோர் மூடினதுக்கு அப்புறமா எல்லாருமே பேசிட்டே இருக்காங்க. நிறைய பேர் வந்து bigg Bossட்ட சண்டை இட்டு இருக்காங்க. அஹ் திரும்ப jacqueline வர சொல்லி என்ன அப்படின்னு சொல்லி. பட் ஜாக் சவுண்ட் நம்ம bigg Boss பொறுத்த வரைக்கும் காது வந்து அடைச்ச மாதிரி தானே ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சுன்னா, முத்து அவ்வளவு கதறினப்பவே அந்த சுச்சுவேஷன்ஸ் தான் நடந்ததுன்றதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். சோ அந்த ஒரு விஷயங்கள் தான் இங்கேயுமே நடந்திருக்கு. அந்த ஒரு டூ செகண்ட்ஸ் அப்படின்றது இப்போ அதிக டைமிங்னா கூட எதுவும் தெரியாது, ஓகே மிஸ் பண்ணிட்டோம்னு. பட் டூ செகண்ட்ஸ் அப்படின்றது வந்து ஏத்துக்க முடியுமான்னா ஏத்துக்க முடியாதுன்றதான் நான் வந்து பாக்குறேன் அப்படின்னே சொல்லலாம். இவங்களோட அப்படின்றது பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸ், அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்ட் அப்படின்றதுதான் மக்களால பார்க்கப்படுது அப்படின்றது. இதுக்கு நடுவுல ஒரு விஷயம் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து deepak, Ranav, Manjari மூணு பேருமே bigg boss வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து காட்டப்பட்டிருக்காங்க. சோ Manjari எப்போ வரணும் வரணும்னு தான் வந்து ஜாக் ரொம்ப ஆசையா இது பண்ணிக்கிட்டு இருக்கும் போதுதான் சடனா இப்படி ஒரு விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்றது நம்மளால பார்க்க முடியும். மேபி இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு எபிசோட்ல நமக்கு ஜாக்கோட eviction பத்தி காமிப்பாங்க அப்படின்றது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஆல்ரெடி விஷால் போறாங்க, பவி வந்து போற மாதிரி நமக்கு வந்து காமிச்சிருக்காங்க. சோ ஒருவேளை ஜாக் நை இதுவே விஷால் போறதே நைட்டு தான் போற மாதிரி காமிச்சிருக்காங்க. அப்ப ஜாக்கோட eviction எப்போ அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல வந்திருக்கு. ஒருவேளை நாளைக்கு கூட இருந்திருந்துக்கலாம் அப்படின்றதுதான். பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. சோ இவங்களோட என்ட்ரி பத்தியும் ஜாக்கோட eviction பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க.